ஹாய் கைஸ், நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சீலை அணைக்கிறது எப்படின்னு பார்த்துருவோமா? கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், வாங்க அது என்னன்னு பார்த்துடலாம். ஸோ இப்போ வந்து அணைக்கிறதுக்கான கம்பியை எடுத்துக்குவோம், சரிங்களா? எடுத்துக்கிட்டு சும்மா அப்படியே மேலாக வச்சு லைட்டாக சுற்றிக்கலாம், ஓகேங்களா? கம்பியை வந்து வளைக்கணும் அழுத்தணுங்கிறதெல்லாம் ரொம்பவுமே தேவையே இல்லை. சும்மா லைட்டாக அப்படியே மூவ் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் ரொம்பவுமே அழகாக கொண்டுட்டு போயிட்டு நம்ம வந்து லைட்டாக சீலை லூஸ் விட்டுட்டு, அதாவது அந்த ரோல் இருக்கு இல்லையா, லைட்டாக லூஸ் வச்சு கம்பியை வந்து மட்டமாக நிறுத்திக்கிட்டு ஒரே அழுத்து லைட்டாக ஒரே அழுத்து அழுத்தினோம்னா எல்லாம் ஈவனாக உட்காந்துக்கும், சரிங்களா? இப்போ வந்து நம்ம பல்லெல்லாம் போட்டுவிட்டு லாக் பண்ணியாச்சு. ஸோ மேலே வந்து மை ஒட்டாமல் இருக்கணுங்கிறதுக்காக அந்த நான் துணியை போட்டிருக்கேன், நீங்களும் போட்டுக்கோங்க, உங்களுக்கும் தேவைப்படும். இப்போ நம்ம வந்து பலவை எடுத்து போட்டுக்கலாம். பலவை எடுத்து போட்டுட்டு சீலையில் வந்து நம்ம பல்லு இழுத்ததுக்கு அப்புறம் அவங்க கொஞ்சமாக கேப் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் சரி பண்ணி விட்டு நான் வந்து வாட்டை விட்டு பார்த்தேங்க, எங்கேயாவது பற்றி இருக்குதா, ஏதாவது தொந்தரவு வருதா அப்படின்னு சொல்லி பார்த்தேன். எந்த ஒரு மிஸ்டேக்குமே இல்லைங்க, பர்ஃபெக்டாக நான் வந்து சீலை அணைச்சிருக்கேன். ஸோ அதனுடைய ரிசல்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா தறியை போட்டு விட்டேங்க, சூப்பராக ஓடிச்சு, எந்த ஒரு தொந்தரவுமே இல்லை. ஸோ நான் உங்ககிட்ட இருந்து கேட்கறது ஒன்றே ஒன்று தான், நம்ம சேனலுக்கு ஒரே சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க.